வாழ்க்கையையே அனுபவிக்க தெரியாதவன். இங்கே அந்த தங்கச்சிலை <laughs> என்ன அழகு, என்ன கவர்ச்சி!
இருக்கிறாள்.
மதுவை காட்டிலும் மயக்கம் தரும் மேனி, கனியை விட இனிமையான கன்னி. கூப்பிட அந்த கொடிமலரை.
வந்த வேலை
அதைத்தானே செய்து கொண்டிருக்கிறேன். புரியவில்லையா? அந்த சுந்தரியை நீ எனக்கு சொந்தமாக்க வேண்டும்.
நிறுத்துங்கள். உங்கள் பொக்கிஷமே இடம் மாறினாலும் அவள் கைமாற மாட்டாள்.
கேவலம் ஒரு பெண்ணுக்காக நட்பை கெடுத்துக் கொள்ளாதே. யோசித்து சொல்.
யோசிக்க வேண்டியவன் நான் அல்ல, அவளை யாசிப்பதை விடுங்கள்.
உயிர் மீது உனக்கு ஆசை இல்லையா?
இதே கேள்வியை நானும் கேட்கலாமா?
மோதுவதுதான் உன் முடிவா?
உங்களுக்கு அதை தவிர வேறு வழி இல்லை என்றால் நான் தயார்.
அவளை அடைந்தே தீருவேன்.
அதுதான் நடக்காது.
என்னையே எதிர்க்க துணிந்து விட்டாய். மதம் கொண்ட யானை என்ன செய்யும் தெரியுமா?
சினங்கொண்ட சிங்கத்திடம் தோற்று ஓடும்.
தோல்வியே அறியாதவன் நான்.
தோல்வியை எதிரிக்கு பரிசளித்தே பழகியவன் நான்.
நாவை அடக்கு, நான் உன் தலைவன்.
உங்கள் நடத்தை அப்படி இல்லையே.
என்ன சொன்னாய்? உங்கள் பற்றி அடக்குகிறேன் பார்.
ரவுண்டில் வாங்க, போங்க, ரவுண்டுக்கு போங்க, ரவுண்டில் வாங்க. ரவுண்டில் வந்தால் தான் வரும். ஆ ஆ தள்ளி விடுங்க. ஆ ரைட்டில் வைங்க. ஆ ரைட் ரைட். அரிசி ஆ போதும். அப்படியே தள்ளி விடுங்க, தள்ளி விடுங்க. நடக்கக்கூடாது. அட அட. ஆ ரைட்டில் வைங்க. ஆ நிப்பாட்டுங்க. சரி நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க. ஆ அவ்வளோதான், நிப்பாட்டிடுங்க.
இவருக்கு இந்த பொன்னாடியை புரட்சித் தலைவர் சார்பாகவும் 1001 நிதிக்கணி நட்பணி சார்பாகவும் கர்நாடகா MGR சார்பாக இவருக்கு அளிக்கிறோம். எல்லாம் ஒரு கைத்தட்டலுக்கு சொல்லுங்க. மலேசியா எம்ஜி குமார் நம்மளுக்கு இதை ஒரு ஆர்டர் கொடுத்து நம்மளை செய்ய வச்சு என்னையும் செய்ய வச்சு வந்ததுக்காக அவருக்கும் எல்லாருக்கும் நன்றி சொல்றேன். நன்றி, வணக்கம்.
நெருக்குங்க.
போதும் போதும், இல்லை MGR மறைக்க வேணாம், அதான். ம் ஓகே.
துவாரகேஷ் நம்ம நண்பருடைய பையன் அவன். தலைவர் மாதிரி வேஷம் போட்டு இப்ப இந்த வயசுலயும் வந்து தலைவர் படம் எங்க போட்டாலும் படம் பார்க்க வந்துருவாப்ல.
வெற்றி தமிழர் தம்பியா?
துவாரகேஷ் துவாரகேஷ்.
என்ன பேரு? துவாரகேஷ். உங்களுக்கு இந்த
ஓகே, இப்போ ஒரு சாங் பண்றியா?
நம்ம வடபழனி.
ஒரு சாங் பண்ணும், வீடியோ எடுக்கிறாங்க. பாட்டு போட்டு சாங் பண்ணு.
இல்ல இல்ல ஐயா,
ஐயா இங்க ஒரு சாங் பண்ணு
சார் பொக்கே கொடுத்துருங்க ஐயா, பொக்கே கொடுத்துருங்க.
பாருங்க.
ஃபஸ்ட்டு பூச்செண்டு கொடுத்துருங்க.
சார் வாங்க. எல்லாம் அதை வாங்கி
இருங்க இருங்க இருங்க.
அவரு மறைக்காதீங்க. சந்திரன் மறைக்காதீங்க.
தம்பி கொஞ்சம் பின்னால் வருது, அவரை மறைக்காத, கொஞ்சம் பின்னால் போதும். அப்படியே ஆனால் கொஞ்சம் உள்ள வாங்க நீங்க. ஓகே ரைட்.
கொடுத்துருங்க. இது அது இது ஆரம்பிச்சு
நல்லா இருக்க, வாழ்க வளமுடன், படிச்சு பெரிய ஆளாகணும், தமிழ்நாட்டுக்கே பேர் வாங்கி தரணும்.
ஐயா சொன்னது கேளுங்க, படிக்கணும், அதுதான் மெயின். இந்த ஆரம்பிச்சிருக்கு.
முதலில் படிப்பு, அடுத்தது சொல்லிட்டு
ஆமாம் ஆமாம். வணக்கம். நம்ம புரட்சித்தலைவருடைய திருவுருவ சிலையை மலேசியா, பினாங்கு ஆகிய நகரங்களுக்கு எம்ஜி குமார் அவர்கள் ஏற்பாட்டிலும் நம்ம கர்நாடக இந்த சிலை இங்கே நிறுவப்பட்டிருக்கிறது.
கலர் வீட்டில்
இப்போ இங்கிருந்து கிளம்பி தலைவருடைய நினைவிடத்துக்கு போயிட்டு அங்கிருந்து ராமநாதபுரத்துக்கு போயிட்டு அங்கிருந்து விமானம் மூலம் மலேசியா செல்ல இருக்குது.
மலேசியாவுக்கு போகுது.
அதை வாழ்த்தி தம்பி துவாரகேஷ் அவர்கள் திரு மாறன் தம்பிக்கு இந்த பூவை அன்பளிப்பாக கொடுக்கிறார்.
கொஞ்சம் கை கீழே தம்பி இங்க பார்.
நன்றி நன்றி. இது என் நண்பருக்கும் எம்ஜி குமாருக்கும் சேரும். அவருக்கு தான் முக்கியம். என் அன்பளிப்பெல்லாம் அவருக்கு தான். எம்ஜி குமார் ஆயிரத்தி ஒருவன் இதய கனி என்று கொண்டு வந்திருக்கான். புரட்சி தலைவர் வாழ்க.
வணக்கம். புரட்சித் தலைவர் MGR அவர்களின் வளர்ப்பு தொண்டன். நான் அதிமுக 1972 கட்சி மெம்பரு. அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் விதை போட்டு விட்டாரு. நாங்கெல்லாம் வந்து அவருக்கு அந்த செடிக்கு, அதிமுக என்ற செடிக்கு வந்து தண்ணி ஊற்றி உரம் போட்டு வளர்த்தோம். அவர் 1977 முதலமைச்சர் அவர்கள் வந்து அந்த சீட்டில் அமர்றதுக்கு நாங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த கஷ்டத்தின் பலனாக என்னை திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஏரியில் தான் முதல் முதல்ல அவர் முதலமைச்சராகி என்னை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு என் ஊர்லேயே கிடைச்சிது. அப்போ என்னுடைய குடும்ப சூழ்நிலை சொல்கிறேன். இப்போ ஏழப்பட்ட குடும்பம் நான். அப்பா அந்த கட்சியினுடைய மெம்பரில் இருக்கேன். நான் இப்போ காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன். அடுத்த வருஷம் நான் காலேஜுக்கு போகணும். இங்கே சொந்த பந்தங்கள்லாம் இருக்காங்க, யாருக்கிட்டும் போகிறதுக்கு பிடிக்கல அப்படின்ன பிறகு இப்போ என்ன பண்ணுறேன்னு கேட்டு final year BA English literature Nandanam arts college படிக்கிறேன்னு இதை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து பாருன்னு சொன்னார். 6 மாதம் கழித்து BA pass பண்ணிட்டு எல்லா காலேஜுக்கும் அப்ளிகேஷன் போட்டுட்டு அவர் போய் வீட்டில் பார்க்குறேன். முதல் தடவை சந்திக்கும் போது முதல்ல அவங்க ஊரில் பார்க்கும்போது காலில் விழுந்தேன். ரெண்டாவது அவர் வீட்டில் பார்க்கும்போது காலில் விழும்போது தான் இப்படி தடுத்தாரு. அடி கை ஓங்கினாரு. யார் காலையும் விழக்கூடாது, பத்தவங்க காலில் தான் விழணும்னு சொல்லி கொடுத்தாரு. அப்படியேப்பட்ட கடவுள் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு பிறகுதான் எனக்கு பச்சையப்பாஸ் காலேஜில் MA English literature seat வாங்கி கொடுத்தாரு. படிக்கிறதுக்கு எல்லா வசதியும் அங்கே செஞ்சு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் சைதாப்பேட்டை டீச்சர் ட்ரைனிங் காலேஜில் வந்து பிடி ட்ரைனிங் வாங்கி கொடுத்தாரு. MA BEd படிக்க வச்சு அதுக்கப்புறம் நான் கட்சி பணி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து அங்க இருக்கக்கூடிய பிய தலைவர் இருக்கும், தலைவர்கிட்ட ஒரு வேலை கேட்டுக்கான்னு சொல்லி சொன்னாங்க. இதுதான் நம்மள உழைக்கிற உழைப்பு வந்து கடவுள் வந்து யாரோ ஒரு உருவத்துல வந்து உதவி மறாத நாள் சந்திச்சு தலைவரை வந்து நான் ஊர்ல எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறேன் கூட்ட எனக்கு வேலை போட்டு கொடுக்கணும் வயசானமான சரின்ட்டு போட்டு தான் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் சென்னை கார்பரேஷன்ல ஸ்பெஷல் ஆர்டர் எனக்கு ஆர்டர் போட்டு கொடுத்தாரு. அமெரிக்கால வந்த பிறகு என்ன கூப்பிட்டாரு. அப்புறம் காலையில சாப்பிட்டேன், மத்தியானம் சாப்பிட்டேன், நைட்டும் சாப்பிட்டுட்டு 7:30 மணிக்கு மலைசாமி கமிஷனர் அப்போ எனக்கு சாந்தாசலம் கமிஷனராக இருக்கும்போது தான் கூப்பிட்டு ஆலோசனை கேட்டு அதுக்கப்புறம் தான் அப்பாயின்மெண்ட் போட்டார். அந்த அம்மா வந்து லண்டன் இது ஃபர்தர் ஸ்டடீஸ் போனாங்க, அனுப்பி வச்சிருந்தார் தலைவர். அதுக்கப்புறம் இவர் மலேசியாமி தான் ஆர்டர் கொண்டாந்தார், ராமார் தோட்டத்துக்கு கொண்டு வந்து எனக்கு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் மறாவது காலையில் போய் டியூட்டி ஜாயின் பண்ணி 30 வருஷம் கார்பரேட் ஸ்கூல்ல சிறப்பாக பணியாற்றி மாநில நல்லாசிரியர் விருது பெற்று தேசிய விருதும் பெற்று நான் ரிட்டையர்ட் ஆனேன். தலைவர் ஒரே ஒரு விஷயத்த சொன்னாரு, நீ மறக்காம வக்கீல் ஆகணும்னு சொன்னாரு. 85ல மெட்ராஸ் லா காலேஜ் ரூல்ஸே மாத்தினாரு எனக்காக. அப்போ வந்து நான் செமஸ்டர் பேட்டர்ன் இருந்தது. அப்போ வந்து எனக்கு சீட்டு கிடையாது. அவர் பேர்ல MGR மக்கள் கட்சி என்ற ஒரு தொடங்கி நான் அவர் பணியிலே நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். யாரும் கூட்டணி கிடையாது. ஆனால் அந்த அதிமுக என் உயிர் வரைக்கும் ஆதரவு கண்டிப்பா உண்டு, அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. எனக்கு வந்து இங்க அவர் புரட்சி தலைவர் அவர்களுடைய அலுவலகத்துல அவருடைய திருவுருவம் செஞ்சு மலேசியா என்று எனக்கு அனுப்புறாங்க. அந்த இடத்துல ஃபங்க்ஷன் நடக்க சொல்றாங்க. நாம என்னைக்கே வந்து புரட்சி தலைவரோட உண்மையான தொண்டனாக விசுவாசமாக இருந்து மக்களுக்கும் மற்றவர்களுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் அந்த கட்சிக்கு விசுவாசமாக இருந்து அந்த கட்சியை அடுத்த 2026 வெற்றி பெற வேண்டும். அதை தான் வந்து எடப்பாடிக்கு நான் அழுத்தம் திருத்தமா ஒவ்வொரு மாசமா லெட்டர் சொல்லிட்டு இருக்கிறேன். MGR மக்கள் கட்சியினுடைய ஆலோசனை கேட்கலன்னா நீ சீஃப் மினிஸ்டர் ஆக முடியாது. நான் பேர் லெட்டர் போட்டிருக்கிறேன் நான். ஸோ அவர் வந்து என்ன பண்றாரு, அவர் புரட்சித்தலைவர் MGR அவர் பேரை சொல்றதுக்கு தயங்குறாரு, அசிங்கப்படுத்துறாரு. நாம திருப்பி திருப்பி எடப்பாடிக்கு யாரும் தமிழ்நாட்டுல அந்த தல்ல செய்யல, எடப்பாடிக்கு அசிங்கப்படுத்துறேன் இருக்க மாட்டேன்னு சொல்றேன். ஒரு கருப்பு ட்ரெஸ்ல போட்டிருக்கிறேன். 2026 அதிமுக ஆட்சி வரலன்னு சொன்னா நீ இருக்கவே மாட்டேன் எடப்பாடி முன் தரேன், இங்க நல்லா இருக்கு அனுப்பி விடுறேன். ஸோ அந்த மாதிரி நாங்க வளர்த்து கஷ்டப்பட்டு இருக்கிறோம். இன்னைக்கு அந்த கட்சி வந்து தேவையில்லாதவங்க கிட்ட எல்லாம் காலில் போய் விழுந்து வர்றதுனால நாங்க வந்து அழுகுறோம், பார்த்து அழுகுறோம், மனசு வெதும்புறோம். அதனால இந்த எடுக்கக்கூடிய இந்த ஒளிபரப்பு அந்த எடப்பாடியுடைய நாலேஜுக்கு போகணும், அடுத்த ஆட்சி வரணும். ஆனா புரட்சித்தலைவர் MGR தொண்டர்களுக்கு அந்த கட்சி தொண்டர்களுக்கு இது வரைக்கும் ஒண்ணும் செய்யல. இனிமேலாவது 2020 ஆட்சி வந்த பிறகு தொண்டர்களுக்கு அந்த கட்சி வளர தொண்டர்கள் கஷ்டப்பட்ட தொண்டர்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கணும், கவர்மெண்ட்டை வேலை வாங்கி கொடுக்கணும். இதை என்னுடைய கட்சி பொருளாளர் அவர் ரெண்டாயிரம் எப்போ ஏர்போர்ட்ல வேலை செஞ்சவர் அவரு.